சிம்மராசியில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல இருக்கார். கோச்சாரத்தில் அவரோட பார்த்தீங்கன்னா ராகு புதன் இருக்கிறாங்க. இந்த சூரியனும் குருவுடையும் சனியுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறனால இந்த வாரம் ரொம்ப நிதானமாகவும் பொறுமையாகவும் செயல்படுங்க. யாருக்கும் பெரிய லெவலில் கடன் கொடுக்காதீங்க. உங்களுடைய மேரிட்டல் லைஃப்பில் கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள் ஏற்பட்டு விலகும். அது இல்லாமல் நீங்கள் ஓன் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, சுமாராக இருக்குது. பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்க, அதுவும் சுமாராக இருக்கும். ரொம்ப நாளாக நீங்கள் ஏதாவது லவ் அஃபயரில் இருக்கணுங்கிறவங்களுக்கு உங்களுடைய லவ் சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள், சூழ்நிலைகள் இந்த வாரம் உங்களுக்கு உண்டு. ஸோ இந்த வாரத்தில் உங்களுடைய ஃபினான்சியல் பொசிஷன் பொறுத்த வரைக்கும் சுமார். தேவை இருந்தால் மட்டும் கடன் வாங்குங்க. ஏதாவது சர்ஜரி பண்ணணும்னு இருந்தீங்கன்னா அதை இந்த வாரம் வச்சுங்க. யாருக்கும் ஷூரிட்டி செக்யூரிட்டி எதுவுமே போடாதீங்க. உங்களுடைய உழைப்பு இந்த வாரம் மற்றவருக்கு லாபம், உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. உங்களுடைய பணம் அல்லது பொருள் மொத்தமாக முடங்கி கொள்ள வேண்டிய வாரமாக இது இருக்குது. ஸோ இந்த வாரம் உங்களுடைய சர்வீஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது பரவாயில்ல, வேலை இருக்குது, வருமானங்கள் இருக்குது, பெரிய ப்ராக்ரஸ் ஒன்றும் இல்லை வேலையில். பெரிய லெவலில் மானிட்டரி பெனிஃபிட்டோ அல்லது ஒரு இடமாற்றமோ ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் குறைவு. உங்களுடைய சுப்பீரியரால் உங்களுக்கு ஒர்க் ப்ரெஷர் அதிகமாக இருக்கும். மென்டல் டார்ச்சர் அதிகமாகவே உங்களுக்கு கரியரில் இருந்துகிட்ருக்கும். நீங்கள் பெரிய லெவலில் கடன் இருக்குது, வட்டி கட்டுறேன், இஎம்ஐ இருக்குது அப்படிங்கிறவங்க உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கவலைப்படாதீங்க. இல்லைன்னா உங்களுக்கு இம்யூனிட்டி பவர் குறைவாக இருக்கும், உடம்புல ரெசிஸ்டன்ஸ் பவரும் ரொம்ப குறைவாக இருக்கும். ஹெல்த் விஷயத்தில் கவனம். ஃபர்தராக நீங்கள் பெரிய லெவலில் இந்த வாரம் முயற்சிகள் வேண்டாம். எல்லா விஷயத்துலையுமே அடக்கி வாசிங்க. எல்லாருடைய ரிலேஷன்ஷிப்பையும் மெயின்டைன் பண்ணுங்கள். இது இந்த வாரத்தில் ரொம்ப முக்கியம். ஸோ இந்த வாரம் நீங்கள் ஏதாவது உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா, அதுலேயும் சிவில் லைனில், மெக்கானிக்கல் லைனில், கன்ஸ்ட்ரக்ஷன் துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்லதொரு ஏற்றம், முன்னேற்றம் உங்களுக்கு இந்த வாரம் இருக்குது. இந்த வாரம் பார்த்திங்கன்னா சிவ வழிபாடும் துர்க்கை வழிபாடும் தரிசனமும் பண்ணிட்டு வாங்க. நல்லதொரு ஏற்றம் அமையும்.